சென்னையில் இன்றைக்கி பிரம்மாண்டமான ஒரு விமான சாகட்சி நடைபெற்றிருக்கு. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 11 to 1. அதில் பிரம்மாண்ட விமான சாகசங்களும், ஜெட்டு, ஃப்ளைட்டு, அது மாதிரி நிறைய கப்பல்கள், அது மாதிரி பார்த்திங்கன்னா அணிவகுப்பு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் மக்களோட கூட்டம் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மற்ற ஊரில் இல்லாத அளவுக்கு நம்ம சென்னையில், அதுவும் மெரினாவில் மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். மொத்தம் 15 லட்சம் கிட்டத்தட்ட வந்திருக்காங்கன்ற மாதிரி கணக்கெடுப்பிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாகசத்துக்கு நிறைய பேர் வந்து பார்வையிட்டிருக்காங்க. வெயிலின் தாக்கம் ஒரு பக்கம் இருக்க, நிறைய பேர் கொடையும் எடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜெட்டு வேகத்தில் ஜெட்டு போகுது. அதில் வந்து நம் தேசிய கொடி அப்படியே பறக்குதுன்னா பார்த்துங்களேன். ஒவ்வொருவரும் கண்குள்ளா காட்சியாக இருந்தது. நிறைய பேர் போயிருப்பீங்க. யார் யார் போனேன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆனால் இது சாதாரண ஒரு விமான சாகசம் மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஒரு கின்னஸ் சாதனையாக இடம் பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட மற்ற ஊரில் இல்லாத சாகசம் மாதிரி சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு மக்கள் தொகையும் அதிகமாக இருந்திருக்கு. Railway station, bus stand, road எல்லாமே நிரம்பி வழிஞ்சிருக்குன்னா பார்த்துங்களேன். அந்தளவுக்கு ரொம்ப ஆர்வமாக மக்கள் வந்திருக்காங்க. அதில் நிறைய பேர் மயங்கி வந்திருக்காங்க. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது, நீச்சத்து குறைவு, நிறைய பேர் தண்ணி எடுத்துட்டு வரல, அங்கே கடையும் இல்லை. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி புது புது வீடியோ ஜெட் வேகத்தில் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் அந்த விமானம் மாதிரி சாகசமாக நம்ம வீடியோவை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. நிறைய பேர் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல. நிறைய பேர் பார்த்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாவும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், ஜெட்டு வேகத்தில் என்னமா போகுதுங்க பாருங்கள். அடா அடா அடா, செம்ம காட்சிங்க. பேராஷூட்லேருந்து இறங்குறது, குதிக்கிறது, ரெஸ்கியூ பண்ணுறது, அது மாதிரி நிறைய டீம்லாம் உள்ளே இறங்கியிருக்காங்க. மிலிட்ரி ஃபோர்ஸ், நேவி ஃபோர்ஸ், அது மாதிரி ஜெட் ஃபோர்ஸ், ஏர் ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாமே இறங்கியிருக்காங்க. சூப்பரான ஒரு காட்சி. நம்ம நிறைய பேர் அவங்கவுங்க பார்த்துருப்போம். இது வந்து கண்ணில் நேரடியாக மெரினா சென்னையில் பார்க்கறது ரொம்பவே அபூர்வம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், நிறைய பேர் ஃபுல்லாக ஜெட்டு தாங்க, சும்மா அப்படியே சீறி பாஞ்சு போயிட்டுருக்கு. நிறைய பேர் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, இப்படியும் அப்படியும் செம வேகத்தில் போயிட்டுருக்குங்க. காதை கிழிச்சின்னு போகுதுன்னா பார்த்துங்களேன். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப இதாக விண்ண அப்படியே கிழிச்சிட்டு போகுது பாருங்க ஜெட்டு. அப்படியே அந்த போகிற இது ஃபோர்ஸு அப்படி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்துட்டு நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. அதனால அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹார்டின்லாம் விட்டாங்கன்னா பார்த்துங்களேன். இங்கே பாருங்கள், செம்ம காட்சிங்க.
இங்கே பாருங்க, நம்ம கொடி பறக்குது பாருங்க, ஜெட்லேயும் நம்ம கையிலையும். இங்கே பாருங்க, சூப்பராக போகுது பாருங்க, சரியான வேகம். இது மாதிரி நிறைய புது புது வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், செமங்க. நிறைய வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இங்கே பாருங்கள், பேராஷூட்டில் வந்து இறங்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது.
சூப்பரா இறங்கிட்டாங்க.
நீங்கள் பார்த்தது என்று அழைக்கப்படும் மூன்று.